கோவை கரும்புக்கடை காவல் நிலைய பகுதிக்குட்பட்ட சாரமேடு பகுதியில் இன்று சிசிடிவி கேமராக்களை கண்காணிக்கும் அறையை கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் அவர்கள் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். கோவை மாநகர் டி சிக்ஸ் கரும்புக்கடை காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட கரும்புக்கடை சாரமேடு பகுதியில் கண்காணிப்பு கேமரா திறப்பு விழா நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. அதனை சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் அவர்கள் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக அவர் கூறுகையில், காவல்துறையினருக்கு ஒரு சிறந்த நல்வழிகாட்டியாக இருப்பது சிசிடிவி காட்சிகள். நடந்ததை நான்கு பேரிடம் கேட்டு தெரிந்து கொள்வதை விட நடந்ததை நேரடியாக பதிவு செய்து அதில் யார் மீது தவறு உள்ளது, என்ன நடந்தது என்பதை கண்டு வழக்கு பதிவு செய்ய ஏதுவாக இந்த சிசிடிவி காட்சிகள் பேருதவியாக உள்ளது என்று தெரிவித்துள்ளார். இன்று பனிரெண்டு கேமரா பொருத்தப்பட்டு அதனை கண்காணிப்பு செய்யும் அறையை திறந்து வைப்பது குற்றங்களை முழுமையாக தடுப்பதாக நான் கருதுகிறேன் என்று அவர் தெரிவித்துள்ளார். மேலும் செயின் பறிப்பு, திருட்டு உள்ளிட்டவைகளில் குற்றவாளிகளை கண்டுபிடிக்க இது மாதிரியான சிசிடிவி காட்சிகள் காவல்துறையினருக்கு முக்கிய நண்பனாக செயல்பட்டு வருகிறது என்றார். இந்த நிகழ்வில் கரும்புக்கடை பகுதியின் கவுன்சிலர் அகமது கபீர், கரும்புக்கடை பகுதி காவல் ஆய்வாளர் தங்கம், காவல்துறை உதவி ஆய்வாளர்கள் மற்றும் தெற்கு உதவி ஆணையர் வீரபாண்டி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.